Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
senthil balaji இன்னைக்கு வந்து விடுதலை ஆயிருக்கிறார். திமுக காரங்க ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டுலாம் இருக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவருடைய ட்வீட் பார்த்தோம். ரொம்ப தியாகமும் உறுதியும் குறித்தெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறார். எமர்ஜென்சி காலத்தின் நெருக்கடியை விட இந்த காலத்துல வந்து அடக்குமுறை அதிகமாக இருக்குது, அதெல்லாம் தாண்டி தியாகம் செய்திருக்கிறார், உறுதியோடு வெளியே வந்திருக்கிறார் அப்படிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜாமீன்ல வெளியே வந்ததை ஒரு விடுதலை போல கொண்டாட வேண்டிய தேவை என்ன?
இந்த டிவி ஷோலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம்லாம் பார்த்துருப்பீங்க முன்னாடி, இந்த டான்ஸ் போட்டியெல்லாம் போய் அதெல்லாம். அது மாதிரி மோடி வந்து கேள்வி கேட்டார், உங்களில் யார் அடுத்த ஷிண்டே அப்படின்னு அவர் தமிழ்நாட்டில் போட்டி வச்சார். அந்த போட்டியில் அதான் மோடிக்கு கெடுவாய்ப்பாக தமிழ்நாட்டில் யாருமே கிடைக்கல. எடப்பாடி கிடைச்சிருவாருன்னு பார்த்தாங்க. எடப்பாடி அல்வா கொடுத்துட்டு ஓட்டாரு. நான் ஜெயிக்கவே இல்லைனாலும் பரவாயில்லடா, உன் கூட இருந்து நான் அவமானப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம அவருக்கு மக்களுக்கு பற்றி தெரிஞ்சிருக்கு. இங்கே வந்து நம்ம இன்னும் இதே மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா இப்போ இருக்கிற மரியாதையும் போய் காரி துப்பிடுவாங்கன்னு. அதே போல தான் இப்போ செந்தில் பாலாஜியும் கைது செஞ்சு, செந்தில் பாலாஜிட்ட கைது செஞ்சு அவங்க என்ன கேட்டிருப்பாங்கன்றீங்க, வேற ஒன்றும் கேட்டிருக்க மாட்டாங்க. இல்லை, முதல்ல இந்த கேஸே வந்து ஒரு என்ன சொல்றது, சரியான கேஸானே எனக்கு தெரியல. 1.68 கோடி ரூபாய், அதாவது 2 கோடிக்கும் கம்மியான அமௌண்ட் ஒரு கேஸு. அதை வந்து ஒரு மந்திரி வந்து அவருக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு பார்த்தோம்னா இந்த 2 கோடி 2 கோடின்னு நம்ம ரவுண்டா கூட வச்சுப்போம், வச்சா கூட அது ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. முதல்ல இப்போ நம்ம சாதாரணமாக சரவணா ஸ்டோரு இந்த மாதிரி கடைகள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது சீசன் டைம்லலாம். அப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு சப்பா மேட்டரை தேடி தேடி பார்த்து இந்த கேஸை போட்டிருக்காங்க. அந்த கேஸும் என்னவோ பணம்லாம் செட்டில் பண்ணியாச்சு. எப்போ செட்டில் பண்ண யாரோ எவனோ பணத்தை வாங்கினா இவர் பேரை சொல்லி அப்புறம் அந்த பணம்லாம் செட்டில் செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி கூட தகவல்கள்லாம் வருது.
பிஏ வாங்கினாரு.
அப்போ ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு எப்படியாவது ஒருத்தனை தூக்கி உள்ள வச்சு, அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல 471 நாள், இன்னையோட 471 நாள் ஜெயிலில் இருந்திருக்கிறார். அதாவது 365 நாள்னா ஒரு வருஷம், ஒரு வருஷம் ப்ளஸ் ஒரு 110 நாள் எக்ஸ்ட்ராவா உள்ள இருந்துட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். 105 நாள் உள்ள எக்ஸ்ட்ராவா உள்ள இருந்துட்டு வந்திருக்கிறார். அப்ப இவர்கள் நோக்கம் என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இடியை வச்சு அவங்க வந்து வேற ஒரு வேலையும் செய்யலை. ஒவ்வொரு மாநிலமா போக வேண்டியது, எவனையோ ஒருத்தனை இடியில தூக்க வேண்டியது, அவன் உடனே கட்சியை விட்டு வெளியே வந்துடுவான். வந்த உடனே கட்சியை ரெண்டா உடைச்சு அந்த கேஸ் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட வேண்டியது. அப்படி ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னா உள்ள தூக்கி வைக்கிறது. அது அரவிந்த் கெஜ்ரிவால் வேற சோரன் வரை எல்லாரையும் அப்படித்தான் தூக்கி உள்ள வச்சாங்க. அதை போலத்தான் நம்ம செந்தில் பாலாஜியும் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. ஆனா என்ன பாராட்டலாம்னா, இந்த 471 நாளும் அவர் உறுதியோடு இருந்தார் பார்த்தீங்களா. அவங்க கொடுத்த அவர் ஒன்றும் பண்ணியிருக்க வேணாம். அவங்க இதான் கேட்டிருப்பாங்க, நீ இதுக்கு உதயநிதி தான் உடனே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி போதும், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடு,
முதலமைச்சரை காட்டி கொடு அல்லது வந்து உதயநிதியை காட்டி கொடு, யாரையாவது நாங்கள் தூக்கிக்கிறோம், ஒன்றும் விட்டுறோம்.
அவ்வளோதான், ஒன்றும் விட்டுறோம். இடியில் இன்னொரு சின்ன சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வந்து கோர்ட்டில் செல்லாது. ஆனால் இடியில் நீங்கள் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வந்து கோர்ட்டில் செல்லும். அதை வந்து வாக்குமூலமாகவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டப்பிரிவாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. முன்னாடி அப்படிலாம் கிடையாது. அப்போ என்ன ஆயிடுச்சு, நீங்கள் இடி ஆஃபீஸில் வச்சு எந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கையெழுத்து போட்டீங்கன்னாலும் அது கோர்ட்லேயே செல்லுபடி ஆகக்கூடிய டாக்குமெண்ட் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம். ஏன்னா சாதாரண ஒரு காவல் நிலையத்தில் யாரோ ஒருத்தன் திருடினவன் அப்படின்னு சொல்லி பிடிச்சி, ஆமாம் நான் தான் ஏன் திருடினேன் அப்படின்னா அவன்
இவங்களே தீர்ப்பு எழுதுன பிறகு அப்புறம் விசாரணை எதுக்கு?
எதுக்கு விசாரணை? அப்ப நான் தான் திருடினேன்னு அவன் எழுதியே கொடுத்தா கூட கோர்ட்டில் அதை ஒத்துக்க மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வாங்கின ஸ்டேட்மெண்ட்டையே கோர்ட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னா இடி யாரு? அப்ப இடியில கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ஒத்துக்க கோர்ட்லேயே செல்லுபடி ஆகும்னா எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இந்த கேஸ்ல நிறைய வேடிக்கை என்னன்னா, இடி தரப்புல இருந்து வாதம் எப்படி வைக்கிறாங்கன்னா, இவர் வந்து வெளியே போனா சாட்சியை கலைச்சிருவாரு, சாட்சியை மிரட்டுவாரு, இந்த கேஸை நடத்த விட மாட்டாரு, விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாரு. இப்போ என்ன ஒரு சிக்கல் வருது அப்படின்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸ், ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ன்றாங்க. நீ ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கு முதல்ல பிரைமா ஃபேசி இருக்கானே இன்னும் நிரூபிக்கலையே. அந்த அதாவது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் தான் ஒன்றும் இல்லைங்க. நான் ஒரு வேலை செஞ்சேன், அது மூலமாக இல்லீகலாக எனக்கு பணம் வந்தது அப்படிங்கிறது தான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ். இப்போ ஒன்றும் கிடையாது. நான் வந்து ஒரு திரைப்படத்தில் போய் நடிக்கிறேன், நடித்தா அவர் காசு கொடுக்குறாரு அந்த தயாரிப்பாளர், நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னா அது வந்து வேலை. ஒரு ஆஃபீஸுக்கு போகிறேன், ஒரு ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணுறேன், அவங்க கேட்ட வேலையை செஞ்சு கொடுத்தோடனே அவங்க காசு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஃப்ரீலான்சர் ஃபீஸு. நான் ஒன்றுமே காசு கொடுக்காம ஒருத்தனை மிரட்டி காசு வாங்கினேன், இல்லை சட்டத்துக்கு புறம்பா ஒரு வேலையை செஞ்சு தரேன் எனக்கு காசு கொடுன்னு வாங்கினேன்னா அது ப்ரெடிகேட் அஃபென்ஸில் வருதுன்றாங்க. இப்போ இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் நடந்திருக்கா அப்படின்றதுக்கு உண்டான முகாந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுதான் நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. எனக்கு இல்லை, எதை விசாரிச்சிருக்காங்க?
471 நாளா விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
இவர் தப்பு செஞ்சிருக்காருன்னு சொல்லி விசாரிக்க சொல்ல, செஞ்சிருக்காரா அப்படின்ற வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
தப்பு செஞ்சிருக்கிறாரா?
அதுக்கு எதுக்குடா 476 நாள்? சாதாரணமாகவே ஒருத்தர் வந்து காவல்துறையால் கைது செய்யப்பட்டா 24 மணி நேரத்தில் கோர்ட்டில் ஒப்படைச்சாகணும். கோர்ட்டில் ஒப்படைச்சாலும் போலீஸ் ரிமாண்டு கேட்டால் கூட 15 நாள் மேக்சிமம் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே இருந்தாலும் கோர்ட்டு கஸ்டடி தான் கொடுப்பாங்க. அந்த கோர்ட்டு கஸ்டடியை அதிகபட்சம் 90 நாள் தான். இவர் வெளியே போனால் கலைச்சிருவாரு அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னாலும் அந்த கோர்ட்டு கஸ்டடியை மேக்சிமம் 90 நாள் தான் கொடுப்பாங்க. அதுக்கும் மேலே நீ சார்ஜ் ஷீட் எல்லாம் உன்னால் ஃபைல் பண்ண முடியலன்னா அப்படி நீ ஒன்றும் கழட்டவே வேணாம் போ அப்படின்றாங்க. 90 நாள்ல நீங்க ஒருத்தர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்றால் அந்த கேஸ் செல்லாது.
புரியுதுங்களா? இப்போ நான் உங்க மேலே ஒரு கேஸ் போடுறேன், இவர் வந்து என்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திட்டாருங்க அப்படின்னு கோர்ட்டுக்கு கேஸ் வந்துடும். வந்து ஹியரிங் நடக்கும், நீங்களும் வந்துட்டீங்க. வந்தோடனே அவருக்கு சார்ஜ் ஷீட் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது குற்றப்பத்திரிகையை கொடுத்தீங்களா, இவர் இது இந்த குற்றங்கள்லாம் செஞ்சாருன்னு பட்டியலிட்டு எப்படி செஞ்சாரு எது செஞ்சாருன்னு அந்த குற்றத்தை பற்றிய விளக்கங்களை கொடு. அதுக்கு வந்து எனக்கு 90 நாள் டைம். இது வந்து கவர்மெண்ட்டே இன்வால்வ் ஆக வேணாம், ஒரு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்லேயே சொல்கிறேன். அந்த 90 நாளைக்குள்ள நான் வந்து இதை பாருங்க, இந்த செக் நம்பர்ல நான் உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கேன், இந்த செக் வந்து இத்தனாம் தேதி எங்கள் பேங்க்ல வந்து பாஸ் ஆகிருக்கு, ஆமாம், அதை அந்த டீட்டெயிலாம் கொடுத்து இந்த இதுக்கு பதிலுக்கு நீங்கள் ரிட்டர்ன் எனக்கு பணம் கொடுத்ததுக்கு அவர் எனக்கு கொடுக்கவே இல்லை, இதை பாருங்க என் ஸ்டேட்மெண்ட்ல எங்கேயுமே அவர் பணம் கொடுத்தது இதே வரல அப்படின்னு நான் ஒரு குற்றச்சாட்டை கொண்டாந்து கொடுக்கணும்.
அவங்க ஸ்டேட்மெண்ட் பார்த்தா தெரிஞ்சிடும்.
அதை நீங்கள் வாங்கிக்கிட்டு போயிட்டு மறுபடியும் வந்து சொல்லணும், இல்லைங்க நம்ம பேங்க் வழியாக அவருக்கு திருப்பி கட்டல, கேஷாக தான் கொடுத்தேன், இந்த இந்த தேதியில நான் கொடுத்துருக்கேன், இல்லை அவரோட பேங்க்ல வேற ஒரு பேங்க்ல போட சொன்னாரு, அந்த பேங்க்ல நான் போட்டேன் அப்படின்னு இதெல்லாம் சொன்னா இதை தான் வாதம்னு சொல்றது. இப்ப இவர் வந்து குற்றம் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கு பிரைமா ஃபேசி இருக்கா அப்படின்றத தான் நாங்கள் இவ்வளவு நாள் விசாரிச்சோம் அப்படின்றனா, அப்ப இருக்கிறவங்களாம் கேனையனா? அதுதானே கேள்வியே. இப்போ கோர்ட் வந்து என்ன தெளிவாக சொல்லியிருக்குன்னா, நீங்க வந்து அவர் வந்து அடிப்படை உரிமையை மீறுகிறீர்கள். அடிப்படை உரிமையில என்னெல்லாம் வரும்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், அதே மாதிரி ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட். நான் எங்க வேணா போயிட்டு வரலாம் இந்தியாவுக்குள்ள, சரியா? நான் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கும்போது நான் இந்த நாட்டுக்குள்ள, என் நாட்டின் எல்லைக்குள்ள எங்க வேணா நான் போறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. நீ தமிழ்நாட்டுக்காரன் உள்ள வராதுன்னு கர்நாடகக்காரன் சொல்ல முடியாது, நீ கர்நாடகக்காரன் உள்ள வராதுன்னு தமிழ்நாட்டுக்காரன் சொல்ல முடியாது, நீ ஆந்திராக்காரன் உள்ள வராதுன்னு மராட்டிக்காரன் சொல்ல முடியாது. எல்லாரும் எல்லா இடத்துக்கும் மூவ் ஆகலான்றது நம்ம அடிப்படை உரிமைகள்ல ஒன்று ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட். அது எப்போது தடை செய்யப்படும் அப்படின்னா, நீங்கள் குற்றம் சாட்டப்பட்டால், ஒரு அஃபென்ஸ்ல நீங்க ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னு வரும்போது அந்த அஃபென்ஸை மறைப்பதற்கு நீங்கள் ஏதாவது முயற்சி செய்யலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா தற்காலிகமாக உங்க ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட்டை அதுதான் ரிமாண்ட் பண்றது.
அதுக்காக தான் ரிமாண்ட் பண்றது.
ரிமாண்ட்னா உங்களுடைய நடமாடும் உரிமையை பறிப்பது, சட்டப்படி பறிப்பது அப்படிங்கிறது. இப்போ நீங்க சாதாரணமா பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், 15 நாள் போலீஸ் ரிமாண்டு, அதிகம் போனாலே 90 நாள் தான் கோர்ட் ரிமாண்ட்லாம் பண்ணுவாங்க, அதுக்கு மேல பண்ண மாட்டாங்க. கோர்ட் கஸ்டடினா வேற ஒன்றும் இல்லைங்க, மெயின் ஜெயிலில் வைக்க மாட்டாங்க, சப் ஜெயிலே வச்சிருப்பாங்க. சப் ஜெயில்னு ஒன்று இருக்கும், சென்ட்ரல் ஜெயில்னு ஒன்று இருக்கும். சென்ட்ரல் ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டாங்க, சப் ஜெயிலில் வச்சிருப்பாங்க. சப் ஜெயில்ன்றது பேர் தான் ஜெயிலு, அது ஒரு ரூம் மாதிரி இருக்கும், எல்லாரும் அங்கே ஒன்றா உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரையும் அங்கே வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் கூட அதுக்கப்புறம் விசாரணைக்கு அப்புறம் தான் தீர்ப்பு. இப்போ விசாரிக்கவே இல்லாம ஒரு வருஷத்துக்கு மேல 471 நாள் இவர் உள்ள இருந்திருக்காருன்னா இதுவே ஒரு சிறை தண்டனை தானே,
இது தண்டனை தான். 6 மாசத்துல இருந்து ஆரம்பிச்சிருது இல்ல.
இதுவே தண்டனை ஆயிடுது இல்ல. அப்போ நம்ம வந்து இன்னொரு விஷயம் அடிக்கடி ஒன்று சொல்லிட்டு இருப்போம், Delayed justice is denied justice. காலம் தாழ்த்தி வழங்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி. அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் சொல்லுவோம், 99 குற்றவாளிகள் தப்பித்தாலும் பரவாயில்லை, ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இப்ப இந்த இடத்துல இவர் மீது குற்றம் சாட்டியிருக்காங்களா அப்படின்னா குற்றமே இன்னும் சாட்டலை. சரியா? அந்த குற்றத்துக்கான முகாந்திரம் இருக்கான்னா அதுவும் கொடுக்கல. இது ரெண்டுமே இல்லாம முகாந்திரம் இருக்கா இருக்கான்னு நாங்க தேடுறோம் தேடுறோம்னு சொல்லிக்கிட்டு 470 நாள் ஒரு மனுஷனை வந்து ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட்டை தடுத்திருக்கீங்க. உடனே வந்துடுவாங்க, senthil balaji ரொம்ப யோக்கியரு, இவர் பார்த்தாரு, கண்டிப்பா கமெண்ட் வரும் பாருங்க, அந்த ஆள் காசு வாங்கினான்ல வாங்கியிருப்பான்ல அப்படின்லாம் வந்து சில யோக்கியர்கள் வரும். நாம வந்து செந்தில் பாலாஜிக்கு சப்போர்ட்டா இல்லையான்றதெல்லாம் இப்ப பேச்சே கிடையாது. இந்த சட்டத்தின்படி நடந்ததா நடத்தியா இல்லையா? நாளைக்கு அவர் செய்யலைன்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா இந்த 470 நாளை யார் திருப்பி கொடுப்பா?
நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், எனக்கு நடக்கலாம், யாருக்கு வேணா நடக்கலாம்.
யாருக்கு வேணா நடக்கலாம். விவசாயிகளை அரெஸ்ட் பண்ணலாம் தூக்கிட்டு போக பார்த்தாங்க சேலம் ஆத்தூர்ல. அதுக்கப்புறம் யூடியூப்ல நம்ம தோழர் கரிகாலன் தானே அதை முதல்ல முன்னெடுத்து பெரிய லெவல்ல அதை பேசி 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 அப்புறம் நம்ம எல்லா சேனல்லையும் அதை பேசி பேசி யூடியூப் ஃபுல்லா அது ஒரு கண்டென்ட்டா மாறிதான் முதல்ல இடி வந்து ஒரு மோசமான துறை அப்படின்னு எக்ஸ்போஸ் ஆனது அப்பதான். அதுக்கு முன்னாடி எல்லாருமே அது என்ன இருந்தாலும் சென்ட்ரல் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அது நம்ம அப்படி அது இல்லடா அப்படின்னு சொல்லி முதல்ல அடிச்சு காமிச்சது தமிழ்நாட்டுல. மொத்த இந்தியாவில் வேற எந்த ஸ்டேட், தமிழ்நாட்டுக்குன்னு சில ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. நீங்க இங்க சிண்டையெல்லாம் உருவாக்க முடியாது, இது வேற. அது நீங்க அதிமுகவா இருந்தாலும் சரி, நம்ம திமுகவை தான் சப்போர்ட் பண்றோம்னு சொல்ல வரல, அது அதிமுக திமுகவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எல்லாரும் அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் கொள்கை வச்சிருப்பாங்க. அந்த கொள்கையில தெளிவா இருப்பாங்க. அதை தாண்டி நீங்க அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ணி கழட்டிட முடியாது. இப்போ senthil balaji இந்த இடத்துல நான் ஏன் பாராட்டுறேன்னா, அவர் வந்து தான் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிக்கு நேர்மையாகவும் நியாயமாகவும் விசுவாசமாகவும் இருக்கக்கூடியவர். ஒரு காலத்துல அவர் ஏடிஎம்கேல இருந்த காலத்துல நானே அவர் பார்த்து சிரிச்சிருக்கேன். ஏன் தெரியுங்களா? அம்மா உயிரோட இருந்த டைம் பீச்ல எல்லாம் இந்த கொம்பு வச்சு லைட் வச்சு எல்லாம் வித்துட்டு இருப்பார்ல, அது மாதிரி தலையில ஒரு பேண்ட் போட்டு மேல ரெட்டையில எல்லாம் வச்சுக்கிட்டு போட்டோ எல்லாம் எடுத்து போட்டிருந்தாரு. என்னைய அது ஒரு மந்திரி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு அப்போ வந்து போக்குவரத்தா மின்சாரத்துறையிலேயே இருந்தார். அப்போ இல்ல இந்த கேஸ் நடந்தது போக்குவரத்து துறை. அந்த நான் சொல்ற சம்பவம் நடந்த காலம் வந்து மின்சாரத்துறையில இருந்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் பல்பெல்லாம் போட்டு லைட்டோட வந்தாரு அப்படின்ற மாதிரி அப்ப படிச்ச ஞாபகம், ரொம்ப ஓல்டு மெமரி. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த கட்சியில இருக்கும்போது முழுமையாக அந்த கட்சிக்கு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருந்திருக்கிறார். அங்க இருந்து திமுகவுக்கு வந்துட்டாரு. வந்தா இங்கேயே அதே நேர்மையோட அதோட அதே விசுவாசத்தோட இருந்திருக்கிறார். இல்ல நான் கட்சி விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி போகல. இல்ல கட்சியை யாராவது ஒருத்தர் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு போட்டு கொடுக்கல.
இன்னும் இவங்களும் விட்டு கொடுக்கலையா?
இவங்களால முடிஞ்ச தார்மீக சப்போர்ட்டை இவங்க பண்ணாங்க. அந்த தார்மீக சப்போர்ட்டையே இவங்க வந்து கோர்ட்ல எப்படி சொல்லிட்டாங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப பார்ஷியலா அவருக்கு சப்போர்ட் பண்ணுது. என்ன சப்போர்ட் பண்ணாங்க? ஐயோ, சொல்ல போனா திமுகல இருந்து போய் இடி ஆபீஸ்ல பார்த்து அவரை பார்த்து ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கல அப்படிதான் சொல்லி. ஏன்னா உள்ள விடல. பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னாங்க, அதுக்கு கூட அலோவ் பண்ணல.
ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பண்ணலாங்க, பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை, பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்ல போனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் எந்த தனியார் ஆஸ்பத்திரிக்கு போய் சேர்ந்தீங்கனாலும் கடைசியில் காப்பாற்ற முடியலைங்க, நீங்கள் வேணால் ஜிஹெச் கொண்டு போங்கன்னு தான் சொல்லுவான். அவங்க கடைசியாக ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்ப்பாங்கன்னு.
குற்றமே சாட்டப்படாத ஒரு வழக்கில் இத்தனை நாட்கள் இழுத்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போராடி அங்கேயும் பல வகையில தள்ளி தள்ளி போட்டு இவ்வளோ சிக்கலா இருக்கக்கூடிய இந்த வழக்கே இந்த இந்த சட்டமே தப்புன்னு ஏன்
அதைத்தான் இன்னும் யாரும் பேச மாட்டாங்க. இதே மாதிரி தாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலும் தூக்கி உள்ள வச்சாங்க.
அவர் ஓப்பனா சொல்றாரு, நான் மோடிக்கு 100 கோடி ரூபா கொடுத்தேன்னு சொன்னா நீங்க மோடி தூக்கி உள்ள வச்சிருவீங்களான்னு கேக்குறாரு. ஒருத்தன் வாயில சொல்லியிருக்கிறான், பணம் எங்கடா அந்த 100 கோடி எங்க அப்படின்னு கேக்குறாரு.
எங்க
பதிலே இல்லையே.
அதுதாங்க இந்த பிஎம்எல்ஏவோட பிரச்சனையை. 2019 மோடி வந்தார்ல, மோடி வந்த பிறகுதான் இடிக்கும் பிஎம்எல்ஏலையும் இந்த சேஞ்சே வருது. அதுக்கு முன்னாடி இருந்த இடிலாம் வேற, இந்த மாதிரிலாம் விசாரிக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த இடியை மாற்றி இடிக்கு வானளாவிய அதிகாரங்கள். அதாவது இப்போ நம்ம சொன்னோமே, யாரை வேணா கைது பண்ணலாம், யார்கிட்ட வேணா ஸ்டேட்மெண்ட் வாங்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் ரீட்டைன் பண்ணலாம். ரீட்டைன் பண்ணுறதுக்குன்னு ஒரு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஆமாம், அதான் இப்போ ஒருத்தர் வந்து கொலை கேஸ்லேயே கைதாயிருக்காருன்னு வச்சுக்கிங்களேன், அவரை கூட மேக்ஸிமம் 2 மாதம் 3 மாதத்துல வெளியே விட்டுருவாங்க, பெயிலில் விட்டுருவாங்க. விட்டுட்டு விசாரணை நடக்கும், கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தண்டனை. தீர்ப்பில் அந்த வார்த்தையை தெளிவாக அவர் ஜட்ஜி சொல்லியிருக்கிறார், bail is the rule, jail is an exemption. Bail தான் சட்டம். யார் வந்து கேட்டாலும் ஆமாம் நான் பண்ணலைங்க, எனக்கு பெயில் கொடுங்க, நான் விசாரணை கூப்பிட்டீங்கன்னா வருவேங்க, எத்தனை முறை கூப்பிட்டீங்கனாலும் வர்றேன், எங்கே கூப்பிட்டீங்கனாலும் வர்றேன். ஆனால் அதுக்காக அந்த விசாரணை செய்யக்கூடிய நேரம் தவிர மற்ற நேரம் பூரா என்னை உள்ள வைக்காதீங்க, எனக்கும் ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட் இருக்கு, இதுதான் சட்டம். ஆனால் பிஎம்எல்ஏ ஆக்ட், புது ஆக்ட், அதாவது பிஎம்எல்ஏல கேஸ் போடலாமான்னு இப்போதான் இப்போ இவங்க வந்து தேடிட்டு இருக்காங்க. இவர் மணி லாண்டரிங் பண்ணியிருப்பாரா இல்லையான்றதை பத்தி நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம். டேய், முதல்ல பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதே இப்போதான் நீ விசாரிச்சு முடிக்க போறேன்னா, 470 நாளா விசாரிக்கலன்னா அவர் மணி லாண்டரிங் தான் பண்ணாருன்றதை நீ என்னைக்கு நிரூபிக்க போற? பண்ணாரா இல்லையான்றதுக்கு உண்டான முகாந்திரம்.
இல்ல, இப்ப நான் இந்த இடி வழக்குகளை பலரையும் பாக்குறேன். முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அதுக்கப்புறம் வந்து ஜார்க்கண்ட் முதலமைச்சர் அவரை இது பண்ணாங்க. இப்போ senthil balaji, யாரு மேலேயுமே சார்ஜ் இது பண்ணல, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யல, இன்னும் குற்றம் செய்தாருங்கிறதுக்கான எந்த ஆர்கியூமெண்ட்டுமே இல்லாம எப்படி ஒரு
சார்ஜ் ஷீட்டை விட்டுருங்க. ப்ரிலிமினரி சொல்றோம்ல, பிரைமா ஃபேசின்னு சொல்றோம்ல, அந்த பிரைமா ஃபேசியே கொடுக்கல. பிரைமா ஃபேசினா ஆரம்ப முகாம். அதாவது இப்ப இந்த ஆபீஸ்ல வந்து பீரோல பணம் வச்சிருக்கோம், அந்த ஒரு 10,000 ரூபாய் காணாம போயிடுச்சு. காணாம போயிடுச்சோடனே நம்ம என்ன சொல்லுவோம்?
யாரும் எடுத்திருக்கிறாங்க.
அதுதான் தெரியுமே யாரும் எடுத்திருக்காங்கன்னு. காலையில 10 மணிக்கு நான் பார்த்த பணம் இருந்தது, 1 மணிக்கு நான் பார்க்கும்போது இல்லை. அப்ப 10 to 1க்குள்ள காலகட்டத்தில் காணாம போயிருக்கு. அந்த 10 மணிலேருந்து 1 மணி வரை ஆஃபீஸ்க்குள்ள யாரெல்லாம் இருந்தா, யாரெல்லாம் வந்துட்டு போனா, அந்த பீரோ இருக்கிற ரூமுக்கு யாரெல்லாம் வருவாங்க, யாரெல்லாம் வரமாட்டாங்க, இதெல்லாம் வச்சு ஆளுங்களை கழிச்சு கடைசியாக இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரோமே, அதுதான் பிரைமா ஃபேசி. நம்ம ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி சொல்றதுக்காக சொல்றேன். அப்ப இவர் வந்து மணி லாண்டரிங் பண்ணாரா இல்லையா அப்படின்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத விசாரிக்கிறேன்னு சொல்லி 470 நாள் ஆயிருக்கு. அது இருந்தாதான் நீ வந்து சார்ஜ் ஷீட்டை ரெடி பண்ண முடியும். பிரைமா ஃபேசியே நீ ரெடி பண்ணல. யார் கேஸ்ல? senthil balaji மட்டும் இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அதே தான், ஹேமந்த் சோரனுக்கும் அதே தான். அப்ப இதுல என்ன செய்யற நீ? அவர் வேற ஒன்றும் இல்லை, அவர் வந்து மோடி வந்து ரியாலிட்டி ஷோ பண்ணிட்டு இருக்காரு ஒவ்வொரு ஸ்டேட்டா போய், உங்களில் யார் அடுத்த ஷிண்டே அப்படின்னு ரியாலிட்டி ஷோ பண்றதுக்கு ரெக்ரூட்மெண்ட் டீம் மாதிரி ஒருத்தவங்க வருவாங்கல்ல, ஆடுங்க நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, you are selected, you are rejected அப்படின்னு. அது மாதிரி ஈடியா அந்த வேலைக்கு வச்சிருக்காரு. போங்க போங்க அங்க 2 பேரும் தூக்குங்க, யாரை மாத்தலான்னு பாருங்க அப்படின்னு. அந்த விதத்தில் இவர் ரொம்ப தெளிவா ஸ்ட்ராங்கா தான் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிக்கு முழு விசுவாசமாக இருந்திருக்கிறாருன்றதை பார்க்கும்போது உண்மையிலே பாராட்டணும்.
கொங்கு பகுதியில இவருடைய ஆதிக்கம் முன்னாடி வந்து கொங்கு பகுதி அப்படின்னா பிஜேபி, ஏடிஎம்கே, ஏடிஎம்கே தான் ஃபர்ஸ்ட். இது கொங்கு பகுதியில் இரண்டாவது கட்டமாக வந்து பிஜேபி வளர்ந்து வருது. நம்ம ஏரியா நம்ம ஏரியான்னு சொல்லிட்டு இருந்த ஒரு ஏரியாவை மொத்தமாக ஆக்குபை பண்ணி ஏடிஎம்கே தூக்கிட்டாருங்கிற கோபம் அவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்போ இவர் சிறைக்கு போனது கொங்கு பகுதியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமா? அவர் மேல ஒரு அதிருப்தி உருவாகி அவருடைய செல்வாக்கு குறைந்திருக்குமா? உங்களுடைய பார்வை?
அப்படிலாம் குறைஞ்ச மாதிரி தெரியலையே. அப்படி குறைஞ்சிருந்தா தான் நம்ம கொங்கு பகுதியில் ஜெயிச்சிருக்க மாட்டோமே. 40க்கு 40 எப்படி ஜெயிச்சோம்? நம்ம வேற அடிக்கடி சொல்லும்போது ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லிடுறோம், ஜெயிச்சாங்கன்னு சொல்லியிருக்கணும். அவர் அதில் வந்து மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம திமுக ஆதரவாளர் தான், அது எப்பவுமே நம்ம ஓப்பனாக சொல்றது தானே.
அதுலயும் 200 தொகுதிகள்ல திமுக கூட்டணி லீடிங்ல இருக்குதுன்னு சொல்றாங்க சட்டமன்ற தொகுதிகள்ல.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, கொங்கு பகுதியில் வந்து இவரோட உழைப்பு அப்படி. அந்த கொங்கு பெல்ட்டுன்னு சொல்றீங்களே, அந்த ஏரியாவில் ஃபுல்லாக ஒவ்வொரு பூத்து வாரியா எத்தனை ஓட்டர் அப்படின்ற வரை அவருடைய லிஸ்ட் இருக்கு, டேட்டா பேஸ். இல்லை டேட்டா பேஸ்னு தான் ஞாபகம் வருது. இப்போ எப்படி கடைசியாக இப்போ வாங்கினாங்க தெரியுமா? சிம்பிளாக சொல்லியிருக்காங்க, இப்படி ஒரு எக்ஸல் ஃபைல் இருக்கு, அந்த ஃபைலில் தான் இந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுலேருந்து எடுத்தீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பென்ட்ரைவ்ல இருந்து எடுத்தோம். அந்த பென்ட்ரைவ் எடுத்துட்டு வந்து இப்போ நீங்களே செக் பண்ணுங்க your honour, அந்த பென்ட்ரைவ்ல அப்படி ஒரு ஃபைலே இல்லை அப்படின்னு இருக்காங்க. செக் பண்ணி பார்த்தா ஒன்றும் இல்லை. அதில் ஒரு பேர் சொல்லியிருக்காங்க, CSAE.XL அப்படின்னு ஒரு ஃபைலு அப்படின்னு. அந்த ஃபைலே இல்லையா அந்த பென்ட்ரைவ்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீகேட் ஹார்ட் டிஸ்க்ல இருந்து நாங்கள் இந்த டேட்டாலாம் எடுத்தோம் அப்படின்னு இருக்காங்க. அந்த ஹார்ட் டிஸ்கை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் வாங்கி பாருங்க அப்படின்னு வாங்கி பார்த்தா அது ஹெச்பி ஹூலட் பேக்கார்டு கம்பெனி. சீகேட்டுன்றது இன்னொரு கம்பெனி. நாங்கள் பொதுவாக அதுதான் வாங்குவேன். இது ஹெச்பியில் வாங்கியிருக்காரு போல. ஹெச்பி கொஞ்சம் காஸ்ட்லி, அதனால நான் வாங்க மாட்டேன். சீகேட் வந்து
அது கூட தெரியாம தான் இடி இருக்குது.
ஆமாம், சீகேட் வாங்கினோம்னா 4500 2 TB, 2 TBக்கு வாங்கினோம்னா 4500 சொச்சம் வரும் சீகேட்டில். அதே ஹெச்பியில் வாங்கினோம்னா 6000 ரூபாய் கிட்ட வரும். சரி, ஒரு 1500 மிச்சமாகுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் சீகேட்டு போயிடுவோம். இவங்களுக்கு எப்பவுமே பார்த்து பார்த்து சீகேட்டாக தான் இருக்கும் அப்படின்னு இவங்களே எழுதிக்கிட்டாங்க போல இருக்கு. அதான் எதுக்கு சொல்றேன்னா, எவிடன்ஸை வச்சிருக்கியா, அதை பார்த்து எழுத மாட்டியா? காப்பி அடிக்கிறதா அடிக்கிற, பார்த்து ஒழுங்கா புக்கை பார்த்தே காப்பி அடிக்கிறேன்னு தப்பு தப்பா எழுதுவாங்கல்ல சில பசங்க. அந்த மாதிரி நீ தான் போய் பறிமுதல் பண்ணிட்டு வந்த அந்த ஹார்ட் டிஸ்க் மேல என்ன கம்பெனி பேர் போட்டுருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா எழுத மாட்டேன். எல்லாரும் சீகேட் தானே, அவரும் சீகேட் தான் வாங்கியிருப்பாருன்னு இவனுங்க எழுதி கொடுத்துட்டாங்க. அங்க போய் கோர்ட்ல போய் பார்த்தா அந்த எவிடன்ஸை சப்மிட் பண்ணுவாங்கல்ல, எடுத்து பார்த்தா அது வந்து ஹெச்பி, என்ன கம்பெனி பேர்லாம் மாத்தி எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு ஈன்னு இழிச்சிருக்காங்க. சரி சரி மூடு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க சார் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து இந்த கேஸ் ஏதாவது ஒண்ணு, அதான் சொன்னேன், இந்த கேஸ் முதல்ல நடக்குமான்றதே இப்ப விஷயம். நடக்கணும்னா நீங்க வந்து இவர் இப்ப செஞ்சிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
பிஜேபி போட்ட எந்த வழக்குலையுமே இது வரைக்கும் யாரும் தண்டிக்கப்படல.
யாருமே விசாரிக்கப்படல. இந்த கேஸ்ல வந்து விசாரிக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 2500 பேரை விசாரிக்கணுமா. அவனுங்க லிஸ்ட் சேர்த்துருக்காங்க யாரெல்லாம் விசாரிக்க போறோம் அப்படின்னு. அந்த 2500 பேரை இன்னைக்கு வரை யாரையுமே விசாரிக்கலையா. ஒரு நாளைக்கு 4 பேரை கூப்பிட்டு விசாரிச்சிருந்தா கூட இந்த 400 நாள்ல விசாரிச்சிருக்க முடியும். அப்ப என்னதான் கேட்டாங்க?
இந்த வழக்குகள் வந்து ட்ரையலுக்கும் போறது இல்லை.
96% கேஸ் இதுவரை விசாரிக்கப்படவே இல்லை. ட்ரையல் தான் விட்டுருங்க. ட்ரையல்ன்றது வந்து கோர்ட்ல போய் கொடுக்கறது. நம்ம சொல்றது என்னன்னா என்கொயரி. கேஸை போட்டாங்க, போட்ட கேஸ்ல 96% கேஸ்ல என்கொயரியே முடியல. விசாரிச்சு ஆமா இதெல்லாம் டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டோம், கோர்ட்ல போய் ஃபைல் பண்ண போறோம் அப்படி அடுத்தால கோர்ட்டுக்கு தான் போகணும். அதுனா இடி என்ன என்ன வானலாவே அதிகாரமா இருந்தாலும் கடைசியா நீங்க கோர்ட்டுக்கு தான் வரணும். நீங்களே வந்து இல்ல இல்ல அவர் தப்பு பண்ணிருக்காரு நாங்களே தூக்கில போடுறோம்னு தூக்கிலியா போட்டுருவீங்க? எப்படி தான் கோர்ட்டுக்கு வரணும். கோர்ட்டுக்கு வர்றதை விட்டுருங்க, அந்த கோர்ட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்டே இன்னும் ரெடி பண்ணலையா? ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் இல்ல, இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 3000 கேஸ் என்னவோ போட்டிருக்காங்களாம் இடியில. அதுல கிட்டத்தட்ட 96% கேஸ்ல முதல் கட்ட விசாரணையே இன்னும் பண்ணல. இவனுங்க என்னைக்கு போய் விசாரணை பண்ணி, என்னைக்கு சார்ஜ் ஷீட் ரெடி பண்ணி, என்னைக்கு கோர்ட்டுக்கு போய் அதுக்குள்ள அந்த கேஸ்ல இருந்தவன் அதுக்குள்ள ஒரு வருஷம் 2 வருஷம் ஜெயில இருந்து அவன் நாசமா போய் இருக்கிறவனை பூரா கிறுக்கனாக்கிட்டு இருக்காங்க. இந்த இடின்ற சிஸ்டத்தை முதல்ல பழைய சிஸ்டமா மாத்தணும்.
அதான் இதுல முக்கியமான செய்தி இல்லையா?
ஆமா, முதல்ல இடியை வந்து பழைய சிஸ்டமா மாத்தணும், எலெக்ஷன் கமிஷனை பழைய சிஸ்டமா மாத்தணும், இல்ல ஜட்ஜு சொன்னா புது சிஸ்டத்துக்கு கொண்டு வரணும். சிஜேஐ இப்போ ரூலிங் பார்ட்டியில ஒரு ஆளு, ஆப்போசிட் பார்ட்டியில ஒரு ஆளுன்னு இந்த 3 பேரை வச்சுதான் எலெக்ஷன் கமிஷனரை செலக்ட் பண்றது. இந்த மாதிரி. ஏன்னா இவங்க ஒவ்வொரு கதவாக மூடி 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 மொத்தமா கடைசியில் எலெக்ஷன் இல்லைன்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வருவாங்க.
அதை நோக்கி தான் இப்போ போயிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தால வந்துட்டாங்களா, ஒரே நாடு ஒரே தேர்தல் நாங்கள் நடத்த போகிறோம், இதில் பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணிட்டோம்,
அறிக்கை வந்துருச்சு, ஒப்புதல் கொடுத்தாச்சு,
ஒப்புதல் வந்துருச்சு. அப்படி எப்படி ஒப்புதல் வரும்? ராஜ்யசபாவுக்கு வரணுமே. ராஜ்யசபாவுக்கு வராம இதையும் ஃபினான்ஸ் பில் அப்படின்னு சொல்ல போறீங்களா? இதுவும் பொருளாதாரம் சார்ந்த சட்டம் தான், அதனால நாங்கள் இங்கேயே பாஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்ல போறீங்களா அப்படின்றது தான் இப்போ அடுத்த கேள்வியா இருக்கு.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.